Welcome to my channel. இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ கேசரி தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அப்படியே மட்டும் மட்டும் சொல்கிறேன்.
இப்போ வந்து நாங்கள் டால்டா சேர்த்துக்கிறோம் கேசரிக்கு. நீங்கள் வந்து நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டு நெய் இல்லை, அதனால் நாங்கள் டால்டா சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து டால்டா வந்து கொஞ்சம் மெல்ட்டாக வர வரல வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து முந்திரி திராட்சையை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து முந்திரி திராட்சையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க எடுத்தாச்சு. அப்புறம் நான் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ரவையை கொட்டிக்கலாம். அந்த டால்டாலேயே நம்ம இப்போ ரவையை கொட்டி நல்லா கலரி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ரவையை கொட்டியாச்சு. இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாம் வெயிட் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நல்லா கலரிட்டே இருக்கணும். இல்லைனா அப்படியே தீஞ்சிரும், ஒரு மாதிரி கருப்பு கலர்லாம் ஆகிடும் ரவை. நீங்கள் வந்து பொன்னிறமாக ஆகிறதுக்கு வந்து நல்லா இது பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ வாங்க தண்ணி ஊற்றலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து முடிச்சாச்சு. கலக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ரவையில் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதை கலக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி ஊற்றிட்டோம்ல, இதுக்கப்புறம் வந்து ரவை வந்து வேகணும். அது வரல நம்ம வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அடி பிடிக்காம அதுக்கு நீங்கள் கலக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அடி பிடிச்சிரும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம கலரிட்டே இருக்கோம். தண்ணி வந்து சுண்டிட்டே இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் டால்டா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் டால்டா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டி வந்துருச்சு. ரவையும் நல்லா வெந்து வந்துட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கொதிக்கிறது உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். வாங்க, சுகர் சேர்த்து நல்லா கிண்டிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் எப்பயுமே ஃபுட் கலரே ஆட் பண்ண மாட்டோம். நோ ஃபுட் கலர். அதனால நாங்கள் இப்போ வந்து நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கும் ஃபுட் கலர் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து சால்ட் யூஸ் பண்ணிக்கலாம். சால்ட் யூஸ் பண்ணால் தான் ஸ்வீட் நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். சுகரும் சால்ட்டும் சேர்ந்து நமக்கு வந்து செம்மையாக ஸ்வீட் ஃப்ளேவர் ஃப்ளேவர் வந்து சூப்பராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி நம்ம கொஞ்சம் டால்டா யூஸ் பண்ணிக்கலாம்.
டால்டா யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கலர் யூஸ் பண்ணலாலும் நாட்டு சக்கரை யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு சூப்பர் கலர் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு கூட இப்போ வந்து ப்ரௌன் கலரில் அழகான சூப்பராக ஒரு கலர் வந்துருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சை எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மெல்க்கு வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கலராக நல்லா நம்ம சூப்பராக கலரும் கிடச்சிருக்கு. வாங்க இப்போ வந்து இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஆயில் இருந்தாலும் நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம், டால்டா இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், பட் நெய் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து டால்டா நெய் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கேசரியை வந்து அதில் அப்படியே மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வேறு யானத்துலேருந்து இப்போ வேறு யானத்துக்கு ஷிஃப்ட். இப்போ நம்மளோட கேசரி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.